சிந்து பைரவி டுடே எபிசோட். காயத்ரி வந்து துணியெல்லாம் காய போட்டுட்டு இருப்பாங்க. மகா இருந்துட்டு, காயத்ரி நீ இந்த வீட்டோடைய மகாலட்சுமிமா, அது இல்லாத நீ இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றாங்க. நான் பார்த்துக்கிறேன்றாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், இல்லை நான் பார்த்துக்கிறேன் நீ போம்மான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் காயத்ரின்றாங்க, சொல்லுங்க அதான் என்ன விஷயன்றாங்க. இல்லை இந்த மாதிரி வந்து நான் திருச்செந்தூர் கோயிலில் வந்து வேண்டிட்டு இருந்தேன், அந்த வேண்டுதல் வந்து நிறைவேற்றணும், நீயும் இசக்கியும் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சால் போயிட்டு வரணும்னு வேண்டிட்டு இருந்தேன், போயிட்டு வந்துடுங்கம்மா அப்படின்றாங்க. இது மாதிரி அக்கா கிட்ட சொன்னேன், அக்கா வந்து உன்னோட விருப்பம் என்னன்னு கேட்கணும்னு நினச்சாங்க. உண்மையிலே கேட்டால் எனக்கு வந்து போக விருப்பம் இருக்குது, நான் போகிறேன்னு சொல்லிடுமா, இல்லைன்னு வச்சுக்கோங்க நம்ம பிடிக்காத கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னு சொல்லிட்டு அக்கா ஒவ்வொரு நிமிஷமும் நினச்சி நினச்சி கவலைப்பட வேண்டியதாக இருக்குமா காயத்ரி, அதனால தான் சொல்கிறேன் நீ அக்காவுடைய மனசு நோகடிக்காமல் நல்ல ஒரு பதிலை சொல்லுவேன் நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இவ என்ன சொல்லுவான்னு தெரியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து காயத்ரி ரூமில் யோசிச்சுட்டு இருக்கும் போது அவங்களுடைய அம்மா வராங்க. காயத்ரி அப்படின்றாங்க. ஆ சொல்லுங்கம்மா என்ன விஷயம்? இந்த மாதிரி மகா வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வேண்டுதல் இருந்துச்சான், அந்த வேண்டுதலை நீ இசைக்கு போய் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றாங்க. அப்போ நீ வந்து முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அக்காவுடைய மனசு எந்த அளவு பாடுபடணும்னு உனக்கு தெரியும் அப்படின்னு மகா ஒன்றுக்கு ரெண்டு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த விஷயங்களால யோசிக்கிறாங்க. அம்மா நான் போயிட்டு வந்துடுறேம்மான்றாங்க. உண்மையில சொல்லிட்டு இருக்கியாம்மா? ஆமாம்மா உண்மையில சொல்கிறேன், நான் போயிட்டு வந்துடுறேன்றாங்க. காயத்ரி அம்மாவுடைய மனசு காயப்படும் அப்படின்ட்டுலாம் யோசிக்காத சரியா, உனக்கு விருப்பமாக இருந்தால் மட்டும் சொல்லு, உனக்கு விருப்பம் இல்லாதது வேண்டாமா அப்படின்றாங்க. இல்லைம்மா எனக்கு விருப்பம் இருக்குது, நான் போயிட்டு வரேன்றாங்க. அப்படியா சரிம்மான்னு சொல்லுவாங்க. அப்புறம் காயத்ரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மாக்காக தான் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கா பைரவி வந்து சஞ்சய்க்கு கால் பண்ணுறாங்க. சொல்லு பைரவி என்ன விஷயம்? காயத்ரி சம்மந்தப்பட்ட விஷயத்த நான் கண்டுபிடிக்க சொன்னேன் இல்லை சஞ்சய்ன்றாங்க. மறுபடியும் அந்த செல்லியன் சொன்ன மாதிரி அந்த ரவுடிங்களை வந்து சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும், என்ன தப்புன்றதை நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சாகணுன்றாங்க. அதுக்கு நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத சரியா, சீக்கிரமாக எல்லா விஷயத்தையுமே நம்ம கண்டுபிடிச்சிடலான்றாங்க. நீ எதையும் நினச்சி கவலைப்படாத அப்படின்ட்டாலும் சொல்கிறாங்க. நடக்க நடக்க ஒவ்வொரு விஷயமும் எனக்கு அவ்வளோ பயமாக இருக்குன்றாங்க. அதெல்லாம் பயப்படாத சரியா, நான் இருக்கல, கண்டிப்பாக அந்த பிரச்சனையை நான் பார்த்துப்பேன் அப்படின்றாங்க. இவங்க பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ஆறுமுகம் கேட்டு காண்டாகிறாங்க. ஃபோனை வச்சது யார் ஃபோனில்? சஞ்சய் கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். காயத்ரியுடைய கல்யாணத்தில் அந்த இசைக்கும் மகாவும் தான் பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்காங்கன்றது எனக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. அது விஷயமா தான் சஞ்சய் விசாரிக்க சொன்னேன். நீ விடவே மாட்டியா அந்த விஷயத்தை, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க பைரவின்றாங்க. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் வந்து அவங்க பிளான் பண்ணியாலும் இதை பண்ணியிருக்க மாட்டாங்க, நீ எல்லாத்தையுமே தப்பாகவே கற்பனை பண்ணிட்டு இருக்க. யார் தப்பாக கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க? நான் தப்பாக கற்பனையே பண்ணலை, நான் சரியாக தான் யோசிக்கிறேன், சும்மா தேவையில்லாமல் இது பண்ணிட்டு இருக்காது. அவங்க வந்து பிளான் பண்ணி தான் இந்த கல்யாணம் பண்ணாங்கன்றது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து அன்னபூரணி அத்தையே வந்து அந்த கழுத்தில் இருக்க தாலியை கழட்டிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் நீ எனக்கு பண்ண, சீக்கிரமாக அதுக்கும் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்றாங்க. ஆறுமுகம் செம்ம கடுப்பாகிறாங்க. ச்சே இவெல்லாம் என்ன பண்ணாலும் இது பண்ண மாட்டா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி பேக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா சாமி முன்னாடி வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து அந்த முருகருடைய அந்த வேல் மாதிரி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இதுதான் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு சாமி முன்னாடி வச்சு அன்னபூரணி யாருடைய கையாலே கொடுக்குறாங்க. காயத்ரி நீ நல்லபடியாக போயிட்டு வா சரின்றாங்க. அதுக்கப்புறமா இங்கே பாரு இசக்கி
காயத்ரியை நல்லா பார்த்துக்கணும், எந்த காரணத்தை கொண்டு காயத்ரி மனசு கஷ்டப்படுற மாதிரி பண்ணக்கூடாது, அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேங்கான்றாங்க. காயத்ரி அடையிறதுக்காக தானே நாங்கள் போகிறேன் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா மகாவும் சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி நான் போயிட்டு வரேன்றாங்க. பார்த்து பத்திரமா போங்கன்னுவாங்க. அப்புறமா காயத்ரி அவங்களுடைய அம்மா அண்ணன்ட்டு எல்லாரையும் பார்த்துட்டு போவாங்க. ஆனால் பைரவி வந்து சில விஷயங்களை சொல்லுவாங்க, சொல்லி தான் அனுப்பிச்சிருப்பாங்க காயத்ரிக்கு. அங்கே பாரு இசக்கியோடைய இது கூட வந்து நீ ஒன்று சேரக்கூடாது, நீ கண்டிப்பாக வந்து தைரியமாக போ, நீ எல்லாத்தையும் சுற்றி பாரு, ஆனால் அவன் நினைக்கிற மாதிரி அவனோட வழியில் போகாது, சீக்கிரமாக வந்து அவங்க பிளான் பண்ணி இந்த கல்யாணம் பண்ணாங்கன்றதை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அமைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க அன்னபூரணி. அப்போ அவங்களுக்கு ஒரு மாதிரி தலை சுத்தல் வரும், க அவங்களுக்கு ஒரு மாதிரி கண்ணே மப்பா தெரியும், என்னாச்சு எனக்கு ஏன் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக உள்ளே போகிறாங்க. உள்ளார போனதுமே மயங்கி கீழே விழுந்துருவாங்க. அப்போ யாருமே வீட்டில் இருக்க மாட்டாங்க. அந்த நேரம் பார்த்து ஆறுமுகம் வெளியே போயிட்டு வருவாங்க. அம்மா அப்படி மயங்கி கிடக்கிறத பார்த்து ஆறுமுகத்துக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அம்மா என்னமாச்சு உங்களுக்கு, எந்திரிங்கம்மா எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அப்படி இருக்கிறத பார்த்து ஆறுமுகத்துக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுது. ஆறுமுகம் உடனே அவங்களுடைய அம்மா கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.